ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பீர்க்கங்காய் ஒரு பீர்க்கங்காயில் சட்னி பண்ண போகிறோம். பீர்க்கங்காயில் நிறைய ஃபைபர் இருக்குது. அது வந்து நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது வந்து சோ தோசைக்கு வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக பண்ணுறோம். அது வந்து சாப்பாட்டுக்கு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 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 ஸ்பூன் நெய் விட்டு சூடான சாதத்தில் செ அந்த சட்னியை வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறது வந்து தோசைக்கு இது பண்ணுறேன் இன்றைக்கி. இது வந்து இன்னும் கொஞ்சம் புதுமையாக தோசைக்கு ஒரு தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கு இந்த சட்னி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இந்த பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் வந்து பாருங்கள், ஒரு ஒரு முழுசாக ஒரு பீர்க்கங்காய், ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், இது அரைக்கிறதுக்கு வந்து இதில் வந்து சேர்த்து அரைக்க போகிறது வந்து ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, தாளிக்கிறதுக்கு, இது வறுக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளோ தேவைப்படுது. இதில் நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக இது மாதிரி நெருக்கிக்கலாம். இது நெருக்கிக்கிட்டிங்கன்னா வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி நெருக்கிக்கலாம். நீள நீளமாக கூட நெருக்கிக்கலாம். மொத்தத்தில் வத வதங்கணும். அது உளுத்தம்பருப்போடு சேர்ந்து வதங்கணும். நம்ம இதை மாதிரி நறுக்கிக்கலாம். நெருக்கிட்டு அதுக்கப்புறமா இது இதில் வதக்கும் போது பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வதக்கிறதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். இதில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் தாளித்து போடலாம். அதனால் இப்போ உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாய், கொஞ்சம் புளிப்பையை சேர்த்துடுறேன். இப்போ பீர்க்கங்காய் போட்டுடலாம்.
பீர்க்கங்காயை நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணும். கொஞ்சம் அனல் தா இது கொஞ்சம் பெருசாக ஸ்டவ் கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிட சீக்கிரமாக வதங்கிடும். ஆனால் பீர்க்கங்காய் ரொம்ப சாஃப்ட்டு. சுகர் இருக்கவங்க வந்து நிறைய யூஸ் பண்ணணும் பீர்க்கங்காய். எப்படி சொரக்காயெல்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி பீர்க்கங்காவும் நிறைய எந்தெந்த விதத்தில் சேர்த்துக்கணுமோ அந்தந்த விதத்தில் சேர்த்துக்கணும். அவ்வளோ நல்லது. ஃபைபர், ஃபுல் ஃபைபர் அது. ஓரளவுக்கு வதங்கின அப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். இதில் இல்லை ரொம்ப ரொம்ப வந்து சிம்பிளான ஒரு இதான், ஆனால் ரொம்ப நிறைய சக்தி இருக்குது இதுல எல்லாம். வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வெறும் குழம்புல பொரியல் மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி நிறைய சட்னி வகையிலையும் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு எந்தெந்த வகையிலெல்லாம் சேர்த்துக்கிறோமோ அந்த வகையெல்லாம் சேர்த்துக்கணும். இதில் தக்காளி கூட இப்போ சேர்த்துடலாம். ஒரு பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு, இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வதங்கிடும். இப்போ நல்லா வ வதங்கியாச்சு. நம்ம இதை ஆற விட்டுட்டு சட்னியை அரைச்சிட்டு தோசை செஞ்சு பார்க்கலாம். தோசைக்கு எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த ரெட் சட்னிக்கும் அந்த பீர்க்கங்காய் சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நம்ம மெலிசாக செஞ்சு நல்லா ரோஸ்ட் மாதிரி செஞ்சு இது கொஞ்சமாக கீ விட்டுட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ரோஸ்ட் மேலே கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இப்போ நம்ம இதை, ஏன்னா இது சட்னி ஆட் ப மேலே போடுறதுனால, தக்காளி சட்னி போடுறதுனால நம்ம வந்து ஒன் சைடு தான் வேக வச்சு எடுக்கணும். நல்லா ரோஸ்ட்டாக இதை ஒன் சைடு வேக வச்சுட்டு சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சட்னி அண்டு தோசை. நல்ல ஒரு ஸ்பைஸியாக கொஞ்சம். இப்போல்லாம் வந்து ஷாப்க்கெல்லாம் போனால் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம காலேஜ் படிக்கிற பசங்களாக இருந்தால் வீட்டிலே செஞ்சு கொடுத்தா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரெட் சட்னி, அந்த ரெட் சட்னி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறமா புதினா துவையல், சூப்பர் காம்பினேஷன்.
பீர்க்கங்காயோட சட்னி வந்து தக்காளி ஸ்ப்ரெட் பண்ணி ரோஸ்ட் அருமையாக இருக்கும், கிளாசிக்காக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த தக்காளி சட்னி ரொம்ப சிம்பிள் தான். அதை இன்னொரு நாள் நான் போடுறேன். அது இது இது இதுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தோசை பண்ணிங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பீர்க்கங்காவும் இதுவும் சட்னியும், இதுக்கு வேறு எந்த சட்னி வேணால் நான் பண்ணிக்கலாம், தேங்காய் சட்னி கூட பண்ணிக்கலாம். இது வந்து ஹெல்த்தி, நம்ம ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து இது பெரியவங்களுக்கு ரொம்ப அவசியம் இல்லைங்களா, ஃபைபர் எல்லாருக்குமே அவசியம். மலச்சிக்கல் அது இது இல்லாமல் உடம்ப நல்லா ஹெல்த்தியாக நல்லா பார்த்துக்கும். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வேறு ஒரு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். பாய்.